om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் விதி மாறி உனக்கான நல்ல விஷயங்கள். இத்தனை நாளா கஷ்டம், கவலை, பிரச்சனைன்னு உன் தலைவிதி ஒரு தப்பான வட்டத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்தது போல நீ உணர்ந்திருக்கலாம். இப்போது அப்படி கஷ்டத்தை தரக்கூடிய உன்னுடைய விதியை மாற்றி அமைச்சு எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி இந்த கந்தபிரான் நான் கருணை செய்துவிட்டேன் என் செல்வமே. நீ என்னதான் எல்லாருக்கும் நல்லதையே செஞ்சாலும் உன்னை கெட்டவன்னு சொல்றதுக்காகவே ஒரு சில மனிதர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கு நல்லவனாக இருக்கணும்னு நீ நினைச்சீனா அதற்கு அமைதியாக போராடித்தான் ஆகணும். நீங்க எப்படி என்ன தப்பா நினைக்கலான்னு அடுத்தவங்க கிட்ட போய் வாதாடுவதோ, உன்னை பற்றிய தன்னிலை விளக்கம் கொடுப்பதோ, சண்டை போடுவதோ அல்லது பழிக்கு பழி வாங்குவதோ வேண்டாம். பொறுமையா அமைதியா எப்பவும் போல நீ நினைச்சதை செஞ்சுக்கிட்டே இரு. நீ கஷ்டப்படுறோன்னு தெரிஞ்ச உடனே உன்னை பார்த்துக்கிட்டு ஒளிஞ்சு ஓடுபவர்களை எட்டி கூட பார்க்காத. ஏன்னா நீ நல்லா இருக்க வரைக்கும் உன்னை தேடி வந்து உன்கிட்ட நல்லா பேசினவங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் வந்துருச்சு, உனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் துக்கமா இருக்க, துயரத்துல இருக்கன்னு தெரிஞ்சா எங்க உதவி கேட்டுடுவாயோன்னு ஓடி ஓடி ஒளியத்தான் செய்வார்கள். ஆனா நீ அப்படிப்பட்டவங்க இவங்க இப்படிதான்னு தெரிஞ்ச பிறகு எந்த சூழ்நிலையிலும் அவங்க இருக்கிற பக்கம் கூட திரும்பி பார்க்காதே என் செல்வமே. இத்தனை நாளா நீ எவ்வளவோ கஷ்டப்பட்ட, உனக்காக ஒரு ஜீவன் கூட வந்து உன் பின்னால நிக்கல. ஆனா நாளைக்கே நீ ஏதாவது ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன்னா எல்லாரும் ஓடி வந்து எனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு சொந்தக்காரவங்கன்னு உன்னை பெருமையாக சொல்லத்தான் செய்வாங்க. வாழ்க்கையில கஷ்டமே இல்லாம வாழ்ந்தது பெருமை கிடையாது. நீ இதுவரைக்கும் எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்துட்ட. ஆனா கவலைப்படாம அதை வெளியே யாருக்கிட்டையும் சொல்லாம சிரிச்சு சிரிச்சு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தாயல்லவா? அதுதான் எனக்கு பிடிச்ச விஷயமா இருந்தது. அப்படி எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு பொறுமையாக வாழ்ந்த உன் வாழ்க்கைய பொக்கிசமாக ஆக்கி கொடுப்பதற்காக தான் உன் விதியையே இப்போது மாத்தி எழுத போறேன் என் செல்வமே. உனக்கு ஒரு கஷ்டம் வந்தபோதோ அல்லது கஷ்டமான சூழ்நிலையில நீ இருக்கும் போதோ யார் உன்னை சரியா புரிஞ்சுக்கிட்டு உனக்கு ஆதரவா வந்து நின்னாங்களோ அவர்களை எந்த கஷ்டத்திலும் நீ விட்டு கொடுக்க கூடாது. உனக்கு துணையா நின்றவர்களையும் உனக்கு ஆதரவா பேசியவர்களையும் ஒரு துன்பத்தில் இருக்கும்போது நீ நிச்சயமாக காப்பாற்றி அதற்கு கைமாறாக உதவி செய்ய வேண்டும் என் செல்வமே. ஏன்னா இப்ப இருக்கிற இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே நீ கஷ்டப்பட்டா கைத்தட்டி சிரிப்பாங்களே தவிர கை கொடுத்து உதவ மாட்டாங்க. முக்கியமா நீ யாருக்கு கை கொடுத்தியோ அவர்களே கூட கைத்தட்டி உன்னை ஏளனமாக சிரிக்க தான் செய்வாங்க. எப்போதும் நீதான் கொஞ்சம் கவனமாக யார்கிட்டையும் ஏமாந்து போயிடாம, யார் முன்பாகவும் ஏளனமாக கண்களில் பட்டு விடாமல் கவனமாக உழைத்து முன்னுக்கு வர தயாராக இருக்கணும் என் செல்வமே.
சில நேரங்கள்ல அழுகிறதா சிரிக்கிறதா என்ன செய்யறதுனே தெரியாம நம்பிக்கை இழந்து போய் என்னடா இது வாழ்க்கைன்னு நொந்து போகக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கலாம். இருந்தாலும் நல்லவனாகிய உனக்கு சோதனைகளை கொடுப்பேனே தவிர அதில் மூழ்கி போக உன்னை விடமாட்டேன். நீ நல்லவனா இருக்கிறதுங்கிறது அடுத்தவங்களுக்கு பயந்து இல்லை, உன் மனசாட்சிக்கு பயந்து நீ நல்ல பிள்ளையாக தப்பான வழியை செய்யாம தப்பான விஷயங்களை செய்யாம நியாயமாக இருக்க. ஆனா எல்லாரும் அவரவர்கள் தேவைக்கு உன்னை பயன்படுத்திக்கிறாங்க. நீயும் வேற வழி இல்லாம என்ன செய்யறதுன்னு எல்லாருக்கும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறத நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். எல்லாருமே ஒரு காலத்துல நம்ம நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நல்லா வசதியா இருக்கணும்னு நினைச்சு வாழ ஆரம்பிச்சாலும் கஷ்டமும் துயரமும் படுத்தும் பிரச்சனைகளை தாங்க முடியாம பட்டதே போதும், இனிமே எந்த பிரச்சனையும் வராம இருந்தாலே போதும், நல்லா காசு பணம் வசதின்னு வாழக்கூட எனக்கு ஆசை இல்லை, நிம்மதியா வாழ்ந்தா போதும்னு இந்த வாழ்க்கை சொல்ல வச்சிடும். என் அன்பு பிள்ளையே, நீயும் அப்படி மனம் தளர்ந்து சோர்ந்து போகக்கூடாது. இப்போது இருக்கிற கஷ்டங்களையெல்லாம் பெருசா நினைக்காத. கூடிய சீக்கிரம் உன்னை நல்ல நிலைமைக்கு நான் வர வைக்கிறேன். இந்த உலகம் ஒருவரை பழி சொல்ல தயங்காது. ஆனா அதே நேரத்துல நீ ஒரு வழியை தேடி கண்டுபிடிச்சிட்டினா அந்த வழியை எப்படி அடைக்கிறதுன்றதுக்கு யோசிக்கிறதுக்கு எல்லாருமே ஓடி வந்து நிற்பாங்க. இந்த உலகம் உனக்கு ஒரு நல்ல வழி காட்டாது தவிர நன்றாக பழியை போடும் என்பதை புரிந்து எல்லாரிடமே கொஞ்சம் கவனமாக தான் இருந்து கொள்ளணும் என் செல்வமே. நீ முயற்சி செய்யறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா அதை சரியா சிறப்பா செஞ்சாதானே அது உனக்கு முன்னேற்றத்தை தரும். எப்பவுமே முயற்சி செய்யும் போது இவங்க என்ன சொல்லுவாங்களோ, அவங்க ஏதாவது தப்பா நினைச்சிருவாங்களோன்னு யோசிக்காம முயற்சிகளை முழு மனசோட முழு முயற்சியோட செஞ்சினா அது நிச்சயமாக அதற்குரிய பலனை தரும். நீ தகுதியான விஷயங்களுக்கு ஆசைப்பட்டினா அது உன்னை வாழ வைக்கும். தகுதிக்கு மீறி ஆசைப்படும் போது அது நமக்கு தேவையான உன்னை யோசிக்க வைக்கும். முதல்ல உன் தகுதி என்னங்கிறத நீ யோசிச்சு வாழ்ந்தினா அது நிச்சயமாக உன்னை உயர வைக்கும் என் செல்வமே. எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும்னு தான் நான் எழுதி வச்சிருக்கேன். இவங்க இதுக்கு தகுதியானவங்க, அதுங்க இதுக்கு தகுதி இல்லாதவங்கன்னு யாரையுமே நான் தாழ்வாகவோ மட்டமாகவோ எழுதி வைக்கல. யாருக்கும் உன் தகுதியை பேசவும் இங்க உரிமையை நான் கொடுக்கல. நீ எல்லாவற்றிற்கும் தகுதியான பிள்ளை. எல்லா நல்லதையும் எல்லா நன்மைகளையும் உன்னால் பெறவும் அடையவும் முடியும். நீ ஆசைப்படு, பெருசா கூட பேராசைப்படு. ஆனா அதை அடைவதற்கு உண்டான விடாமுயற்சியையும் கடின உழைப்பையும் செய்வதுதான் உன்னுடைய தகுதிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. தகுதின்றது தனியா எதுவும் இல்லை. அது நீ பிறக்கும் போதோ அல்லது உன்னை பெத்தவங்களாலேயோ உன் இனம் குலம் சார்ந்ததாலேயோ வருவது கிடையாது. நீ செய்யக்கூடிய விடாமுயற்சியின் மூலமாக உனக்கு வருவதுதான் தகுதி. உன்னுடைய தகுதி, அதாவது உன்னுடைய முயற்சி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நிச்சயமாக நான் வெற்றிகளை கொடுத்தே தீர்வேன் என் செல்வமே.
துரோகத்தால் வீழ்ந்த மனிதர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அடுத்தவனுக்கு துரோகம் செஞ்சு இவன் கடைசி வரைக்கும் நல்லா வாழ்ந்தான்னு நீ சரித்திரத்தில் ஒருவரை கூட காட்ட முடியாது. அப்புறம் என்ன, யாருக்கும் துரோகம் செய்யாமல் உண்மையான நேர்மையான வழியில் நீ வாழ பழகு. உனக்கு துரோகம் செஞ்சுட்டு இங்க யாரையுமே நல்லா வாழவும் நான் விட்டு வைக்க மாட்டேனேன் செல்வமே. உன்னை வேண்டாம்னு சொன்ன உறவுகளையும் உனக்கு உதவி செய்த ஒரு நபர்களையும் எப்பவுமே உன் வாழ்க்கையில மறக்க கூடாது. ஏன்னா ஒருத்தர் உன்னை வேணாம்னு சொல்ல போது நீ எந்த அளவுக்கு மனம் நொந்து போனியோ, இவங்க முன்னால மறுபடியும் வாழ்ந்து காட்டணும்னு தன்னம்பிக்கையோட எழுந்து நின்னியோ, அதுவும் உனக்கு ஒரு பாடம் தானே. அதே போல ஒரு அவசரத்துக்கு ஒரு கஷ்டத்துக்கு உனக்கு உதவி செஞ்சு கை கொடுத்து உதவிய மனிதரும் உனக்கு ஒரு வாழ்க்கைக்கான பாடம்தான். இவரை போல நாம இருக்கணும், கெட்டவங்களை போல நாம இருக்கக்கூடாதுன்னு எல்லாருமே எல்லா வகையிலும் உனக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கத்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. உன் வாழ்க்கையில் நீ கீழே விழுகும் போதுதானே யார் உன்னை கை தூக்கி விடுவாங்க, யார் உன்னை பார்த்து கைத்தட்டி சிரிப்பாங்கன்றது உனக்கு தெரிய வரும். யார் உன்னை விட்டு கை கழுவி போறவங்க, யார் உன்னை கை தூக்கி விடுறவங்கன்றத சரியா புரிஞ்சுக்கிட்டு இனிமே உன் வாழ்க்கையில அவர்களிடம் கொஞ்சம் கவனமாகவே இருந்து கொள். ஒரு பொய் சொன்னீனா அது வேக வேகமாக மிக வேகமாக எல்லார்ட்டையும் பரவிடும். ஆனா அதுவே ஒரு உண்மை அந்த அளவுக்கு பெரிய வேகத்தில் பரவாது என்பதுதான் இந்த உலகம் பல நாளாக பார்க்கிற ஒரு உண்மை. ஆனா பொய் வேகமா பரவுதுன்றதுக்காக நீ உண்மையை சொல்ல யோசிக்காதே. எப்போதுமே உண்மைக்கு ஒரு தனி மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்கு. காலாகாலத்திற்கும் உண்மையாய் பேசக்கூடிய நீதி நேர்மை நியாயமாய் நடக்கக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா அதன் மூலமாக நீ நிம்மதியாக வாழ முடியும். உன் மனசுக்கு பக்குவத்தை கொடுத்த நானு, பல விஷயங்களை பாடமாக சொல்லிக் கொடுக்கிற நானு, கசப்பான விஷயங்களையெல்லாம் கடந்து வந்து நீ நிம்மதியாய் வாழ்வதற்கும் வழிகாட்டுவேன் என் செல்வமே. தப்பான ஒரு விஷயம் நடந்தது உனக்கு கசப்பான கஷ்டத்தை கொடுத்துட்டா அதை நினைச்சு நீ கவலைப்படக்கூடாது. மறுபடியும் மறுபடியும் நடந்த தவறையே நினைச்சு நீ நிம்மதி இழந்து விடாமல் இதை எப்படி சரி செய்யணும், இதை எப்படி முறை செய்யணும்னு யோசிச்சு அதை சரியாக அமைத்து கொள்ள பழகு. வாழ்வில் ஒவ்வொருவரையும், அதாவது உனக்கு கஷ்டம் கொடுத்தவங்களையும் காலவாரி விட்டவங்களையும் கடந்து வந்தால் மட்டும்தான் உனக்கான முதலிடத்தை உன்னால பிடிக்க முடியும். நீ முயற்சி செய்யும் போது உன் காலை வாரி விடுறவனும் உனக்கு கஷ்டம் கொடுத்தவனுமே கூட ஒரு கட்டத்தில் சோர்ந்து போய் உக்காந்துடுவான். ஆனா தொடர்ந்து விடாமுயற்சியோட உழைப்பை கொடுக்கிற நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய் என் செல்வமே. உன்னிடம் உன்னை பகச்சுக்கிட்டவன் உன்னை பழி வாங்குறதுக்காக திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பான். நீ மன்னிச்சிருப்பான்னு நினைச்சுக்கிட்டு மறுபடியும் அவன்கிட்ட போய் பழகுனினா கடைசியில் நீதான் ஏமாந்து வருத்தம் அடைவாய். எப்போதுமே நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்றதை பழகும் போதே சரியாக உன்னிப்பாக கவனித்து பழக ஆரம்பி.
வார்த்தைகளால் அடுத்த நபரை காயப்படுத்தியவர்கள் அவங்க மனசு வலிக்குமேன்னு யோசிக்கிறதே இல்லை. அப்படி யோசிக்காம தானே அடுத்தவனுடைய மனசை சுலபமாக கஷ்டப்படும்படி பேசிவிடுகிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இதுவரைக்கும் உன் மனசு கஷ்டப்படும்படி எத்தனையோ பேர் என்னென்னவோ சொல்லியிருக்காங்க. ஆனா நீ ஒருபோதும் யார் மனசும் கஷ்டப்படாம பார்த்து நடந்துக்கோ. நிச்சயமாக வெற்றியின் கடைசி வரை போய் கூட சில பேர் வெற்றியை நழுவ விட்டுருக்காங்க. அவங்க மனசு கஷ்டப்படும். ஆனா மறுபடியும் மறுபடியும் முயற்சி செய்யணுன்ற எண்ணத்தோட விடாமுயற்சியோட வாழ நினைக்கிற உன்னை நான் ஒருபோதும் தோற்று போக மாட்டேன், தோற்று போக விடவும் மாட்டேன். கடைசி நேரத்தில் நிச்சயமாக உன்னை கை கொடுத்து வாழ வைப்பேன். எதையுமே யோசிச்சுக்கிட்டே இருக்காம சிறப்பாய் செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறணுன்ற முயற்சியோட வேலைகளை ஆரம்பி. உன்னை சிறப்பாய் வாழ வைக்கவும் வெற்றி பெறச் செய்யவும் நான் தயாராக இருக்கேன்.